எந்த நோயினாலும் எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் மீனாட்சியையும் நீங்க மனசில் நினைச்சுக்கிட்டு நாவுக்கரசர் பாடின ஒரு பதிகத்தை பாராயணம் பண்ணுங்க ஒரு மருந்தாகி உள்ளாய் ஒரு உள்ளாய் பெருமருந்தாகி நின்றாய் இதை விட ஒரு மருந்தே உலகத்துல இல்லை ஒரு மருந்தாகி உள்ளாய் உம்பரோடு உலகிற்கெல்லாம் பெருமருந்தாகி நின்றாய் பேரமுதின் சுவையாய் கருமருந்தாகி உள்ளாய் அடுத்த ரொம்ப அழகாக சொன்னார் பாருங்க ஆளும் ஆளும் வல்வினைகள் வல்வினைகள் தீர்க்கும் அருமருந்தா ஆலமாயில் அப்பனே அருள் செய்யாயே என்று அழகாக பாடுகிறார் என்று சொன்னால் ஆளும் வல்வினைகள் நம்மை துரத்தி கொண்டே இருக்கிறது அந்த வல்வினைகளால நாம எவ்வளவோ அந்த கர்ம பலன்களால எவ்வளவோ பிரச்சனைகள்ல நாமெல்லாம் சிக்கி தவிக்கிறோமே அந்த ஆளும் வல்வினைகள் தீர்க்கக்கூடிய அருமருந்தாக விளங்கக்கூடியவன் யாரு